Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி விசாக தினத்தன்று வழிபாடு செய்யக்கூடிய நல்ல நேரம் குறித்த தகவலை பார்க்கலாம். விசாக நட்சத்திரம் ஆரம்பமாகும் நாள் எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் இரண்டு பத்து மணி முதல் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நான்கு நாற்பது மணி வரை விசாக நட்சத்திரம் உள்ளது. பௌர்ணமி ஆரம்பமாகும் நேரம் பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் பனிரெண்டு இருபத்தி ஐந்து மணிக்கு துவங்க உள்ளது. வைகாசி விசாக தினத்தன்று வழிபாடு செய்வதற்குரிய நல்ல நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு பத்தொன்பது மணி வரை நல்ல நேரமாகும். இந்த நேரத்தில் வழிபாடு செய்வது என்பது சிறப்பு. இதற்கு அடுத்து ஒன்பது பதினோரு மணி முதல் பத்து பத்தொன்பது மணி வரை வழிபாடு செய்வது என்பது சிறப்பு. உங்களால் காலை நேரத்தில் வழிபாடு செய்ய முடியவில்லை என்றால் மாலை நேரத்தில் வழிபாடு செய்வதற்குரிய நல்ல நேரம் மாலை ஆறு மணிக்கு மேல் வழிபாடு செய்வதனை நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.